ஏன் நிம்மதியே இல்லைன்னு நினைச்சு வருத்தப்படுறவங்களா நீங்க? தனியா இருந்தா பிரச்சனை, குடும்பத்துல எல்லாரோடையும் சேர்ந்து இருந்தா பிரச்சனைன்னு, பிரச்சனை பிரச்சனைன்னு ஒரு ஆளால எத்தனை பிரச்சனையை தான் தாங்க முடியும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களா நீங்க? நம்ம பிரச்சனையெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? அப்படியே சொன்னாலும் நமக்கு சரியான தீர்வை யார் கொடுப்பா அப்படின்னு ஏங்குறவங்களா நீங்க? அன்பான நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் காது கொடுத்து கேட்க இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்காக அவதரிச்சிருக்கிறவர் தான் நம்ம வரநந்தீஸ்வரர். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அவர் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார்.
உங்களை அனைத்து வித கஷ்டங்களிலிருந்தும் மீட்டு பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, தொழில் பிரச்சனை, சொத்து பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து பணவரவை அதிகப்படுத்தி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்க சிவனருள் பொருந்திய மகத்துவமிக்க வரநந்தீஸ்வரரே இதோ வந்துவிட்டார். உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க அந்த பரமேஸ்வரனின் அருளுடன் பணம், கல்வி, செல்வம், குடும்ப ஒற்றுமை, ஆரோக்கியம் போன்ற அனைத்தையும் உங்களுக்கு வரமாக அளிக்க அவதரித்து விட்டார். இதுவே உங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்து மீட்கும் சிதம்பர ரகசியம்.
சகல லோகங்களையும் ஆளக்கூடிய சிவபெருமானுடைய அருளால் யாகத்திலிருந்து தோன்றியவர் தான் நம்ம வரநந்தீஸ்வரர். அவர் அந்த கைலாயத்தையே காக்கிறவராச்சே, அவர் உங்களையும் உங்கள் இல்லத்தையும் காக்க மாட்டாரா என்ன? அதனால உங்களுடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் அவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமா அவர் உங்களுக்கு ஒரு நல்ல நிவாரணத்தை கொடுப்பார்.
இந்த அற்புதமிக்க வரநந்தீஸ்வரருடன் சிவனம்சம் பொருந்திய சிவருத்ராட்ச டாலர் இலவசம். உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
கூட இருந்தவங்க கொடுத்த நம்பிக்கையால் நான் இருந்த வேலையும் விட்டுட்டு கடனை வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஆனால் அந்த பிஸ்னஸ் சரியாக ஓடலைன்னு தெரிஞ்சோன்னவே எனக்கு இருந்த நண்பர்கள் அத்தனை பேருமே என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். ஃபேமிலியில் தினமும் பிரச்சனை, இருந்த வேலையும் விட்டு இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லி எனக்கு ரொம்ப சண்டை போட்டு சண்டை போட்டு என்னை மேலும் மேலும் என்னை மன அழுத்தத்துக்கு அதிகமாகிட்டாங்க. என்னை சிவனே விட்டுட்டாருன்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருந்தேன். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது போய் இறந்து போயிடலான்னே தோணுச்சு எனக்கு. அந்த அளவுக்கு முடிவு பண்ணிட்டேன் நான். மனக்கவலையோட போயிட்டு இருக்கும்போது நான் பழைய நண்பரை பார்த்தேன். என் மனசில் இருக்கிற ரொம்ப இவ்வளோ வேதனையை என்னால் தாங்க முடியல. அப்போ தான் அவர் எனக்கு வரநந்தீஸ்வரருடைய மகிமையும் அதை பற்றியும் எனக்கு சொன்னார். வரநந்தீஸ்வரர்கிட்ட காதில் போய் உன்னுடைய கவலைகள் எல்லாம் சொன்னீன்னா தான் நேரடியாக சிவனை போய் அடையோன்னு சொன்னார். அதனால் வரநந்தீஸ்வரர்கிட்ட சொல்லி என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி தீர்த்தேன். கொஞ்ச நாள்லேயே என்னுடைய கம்பெனி டெவலப் ஆக ஆரம்பிச்சது. இதனால் நான் லாபமும் பார்த்தேன். என் கடன் எல்லாம் அடைச்சிட்டேன். நான் 4-5 பேர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 100 பேருக்கு மேலே என் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வரநந்தீஸ்வரர் அருள் தாங்க.
புராணங்கள் கூறுவது போல் விஷ்ணுவே சிவனை பார்க்க நந்தி அனுமதி வேண்டும்.
இல்லை என்றால் கருடனைப் போலவும் ராவணனைப் போலவும் அவரின் பராக்கிரமத்தை சந்திக்க நேரிடும். அப்பேற்பட்ட கைலாயத்தையே கட்டியாளும் வரநந்தீஸ்வரர் நம் வீட்டில் இருந்தால் எந்தவித கஷ்டங்களும் நம்மை நெருங்காமல் காப்பார். இதோ உங்களுக்கு பணத்தை வாரி வாரி அளிக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வரநந்தீஸ்வரர் வந்துவிட்டார். இவரிடம் சொன்னால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும். உடனே இவரை உங்கள் வீட்டிற்கு வரவழைக்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
பண கஷ்டத்திலேயே தான் வாழ்க்கை ஓடுது. எவ்வளவு உழைச்சாலும் அதற்குண்டான பலனே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படாம நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. இந்த வர நந்தீஸ்வரரை உங்களுடைய இல்லத்துக்கு வரவழைச்சு உங்க கஷ்டங்களை எல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்பதற்காகத்தான் அவதரிச்சவர் நம்ம வரநந்தீஸ்வரர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடுமையா உழைக்கிற எல்லாராலையும் பணம் சம்பாதிச்சு வசதி வாய்ப்போட வாழ முடியுதா என்ன? ஏதோதோ காரணங்களால சேமிச்சு வச்சிருக்கிற கொஞ்ச நஞ்ச பணம் கூட இல்லாம போகுது. அது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? உங்க கண்ணுக்கே தெரியாத ஒரு மாயச்சங்கிலி உங்க கழுத்துல மாட்டப்பட்டிருக்கு. அந்த மாயச்சங்கிலிய நீங்க உடைச்சி எரியணுமா? கண்ணுக்கே தெரியாத தீய சக்திகளை எரிச்சு பஸ்பமாக்குற அந்த ஈஸ்வரனுடைய தயவு, நந்தீஸ்வரனுடைய தயவு அருள் இருந்தாலே போதும். அந்த வர நந்தீஸ்வரர் உங்க தடைகளை எல்லாம் உடைச்சு கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழியை அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கிறதோட இல்லாம உங்களுக்கு உண்டான பண வரவையும் அவர் அதிகரிச்சு கொடுப்பார். அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில பண பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
சிவனோட யோக ஜோதியில் பிறந்தவர் தான் நந்தி. அந்த சிவனையே சிந்தையில் கொண்டுள்ள நந்தீஸ்வரர் கிட்ட உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க. குழந்தை வரம் வேணுமா கேளுங்க, பண வரவு வேணுமா கேளுங்க, பொருள் வரவு வேணுமா கேளுங்க, பிரச்சனையே இல்லாம சந்தோஷமா வாழணுமா கேளுங்க, சொத்து வத்து பிரச்சனை இருந்து அதுவும் தீரணுமா அதையும் கேளுங்க. இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து கஷ்டங்களை போக்கி வரங்களை வாரி வாரி தருபவர் தான் நம்ம வரநந்தீஸ்வரர். எல்லார் மாதிரியும் இந்த காதால வாங்கி அந்த காதால விடுறவர் இல்லை அவர். உங்களுடைய எந்த வேண்டுதல்களையும் உடனே நிறைவேற்றி தருபவர் தான் நம்மளுடைய வரநந்தீஸ்வரர். ஒரே ஒரு தடவை வரநந்தீஸ்வரா என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைன்னு நீங்க முறையிட்டீங்கன்னா போதும், உடனே அந்த கஷ்டத்தை அவர் தீர்த்து வச்சிருவார். எந்த தெய்வத்தையும் நெருங்கி தொட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்ல முடியாத அளவுக்கு நம்மளுடைய ஆச்சார ஆகம விதிமுறைகள் இருக்கு. ஆனா வரநந்தீஸ்வரர்கிட்ட தான் நம்ம நெருங்கி தொட்டு அவருடைய காதுல நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லலாம். இவ்வளவு உரிமை கொடுக்கிற நட்பான தெய்வம் தான் நம்ம வரநந்தீஸ்வரர். அதனால உரிமையா கேளுங்க, அவர் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பார்.
இந்த அற்புதமிக்க வரநந்தீஸ்வரருடன் சிவனம்சம் பொருந்திய சிவருத்ராட்ச டாலர் இலவசம்.
உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
என் பொண்ணு நன்னா படிச்சிருக்கா, நல்ல உத்தியோகத்துல இருந்தா. என்ன அவ கல்யாணம் தான் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருந்தது. ஏறாத கோவில் குளமே கிடையாது. என்னடா இவளுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா இப்படி நடக்கிறதேன்னு தினமும் சிவனை பிரார்த்திச்சுட்டே இருப்பேன். அப்போதான் என் நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருந்தா. அண்ணி கவலைப்படாதீங்கோ, நம்ம அத்தையாத்துலயும் இப்படிதான் சுஜா கல்யாணம் தள்ளி போயிட்டே இருந்தது. சிவனண்ட வேண்டினா அவர் உடனடியா டைரக்டா நமக்கு வரம் தரமாட்டார். வரநந்தீஸ்வரர் வரவழைச்சு அவர் காதுல தினமும் உங்க வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கோன்னா. அதே மாதிரி சுஜாக்கும் நடந்ததாகவும் சொன்னான். நான் என்ன பண்ணினேன், தாமதிக்காம வரநந்தீஸ்வரரை எங்க ஆத்துக்கு வரவழைச்சேன். வரவழைச்சு தினமும் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணணும்னு அவர் காதுல சொல்லி சொல்லி வேண்டினேன். நம்ப மாட்டேன், ஆச்சரியமான ஆச்சரியம். உடனே வரன் வந்து என் பொண்ணுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்ப அவ யூஎஸ்ல இருக்கா சந்தோஷமா. இது எல்லாமே அந்த வரநந்தீஸ்வரர் அருளால நடந்தது.
இந்த அற்புதமிக்க வரநந்தீஸ்வரருடன் சிவனம்சம் பொருந்திய சிவருத்ராட்ச டாலர் இலவசம். உடனே சிவனின் யோக யாகத்திலிருந்து அவதரித்த இந்த வரநந்தீஸ்வரரை உங்கள் வீட்டுக்கு வரவழையுங்கள். சிவன் உங்களிடம் இருந்தால் எந்த கஷ்டமும் உங்களை நெருங்க அஞ்சும்.
உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இவர்கிட்ட மனமுருகி சொல்லிடுங்க. சிவனையே மூச்சு காத்தா வச்சிட்டு இருக்கிற நம்ம வர நந்தீஸ்வரர் உங்களுடைய துயரங்களையும் பஞ்சா பறக்க செஞ்சிடுவார்.
நீரில் மூழ்கி 8 கோடி முறை சிவநாமத்தை உச்சரித்து சிவனருள் பெற்ற இந்த வரநந்தீஸ்வரரிடம் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள். இவரிடம் சொன்னால் சிவனிடம் சொன்னது போல அத்தனையும் வரமாக வந்து சேரும்.
நல்ல வேலை, கை நிறைய பணம், இதெல்லாம் இருந்தாலும் குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா எப்படி சந்தோஷம் கிடைக்கும்? நம்மளால அடுத்த கட்டத்துக்கு எப்படி முன்னேறி போக முடியும்? கணவன் மனைவி பிரச்சனை, அப்பா பிள்ளை பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இப்படி பிரச்சனை பிரச்சனைன்னு போய்கிட்டே இருந்தா வாழ்க்கையில எப்படி நிம்மதியை அடைய முடியும்? இப்படி தினந்தோறும் அவன் பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டு இருந்தா அவனுடைய ஆரோக்கியத்திலையும் குறைபாடு வரும். நாளடைவுல இதுவே ஒரு பெரும் நோயா மாறி மனசு ஒடிஞ்சு ஓரமா போய் உக்காந்துடுற மாதிரி ஆயிடும். திருப்பி அவனால எழுந்திருக்கவே முடியாது. விபத்து, திடீர் உடல்நல குறைவு, நாள்பட்ட வியாதி, இப்படி எதுவாக இருந்தாலும் மருதீஸ்வரருடைய சக்தியால் அவதரித்த வரநந்தீஸ்வரரிடம் சொல்லுங்கள்.